அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று 16/8/2024, அதாவது ஆடி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏகாதசி திதி காலையில் 9:40 வரை, அதற்கு மேல் துவாதசி திதி. மூல நட்சத்திரம் 12:43க்கு மேலே பூராட நட்சத்திரம். அப்போ சந்திராஷ்டிரமம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு உரியது. ராகு காலம் 10:30 to 12, யமகண்டம் வந்து 3லேருந்து 4:30 வரை சாயங்காலம். அடுத்து நல்ல நேரம்னு பார்க்க போகிறதா இருந்தால் 12:15லேருந்து 1:15 வரை, சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரை. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் வெண்மை, அதாவது வெள்ளை கலர் சற்று போட்டுக்கலாம். தவிர்க்க வேண்டியது, அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து மஞ்சள் கலர். சாப்பிடக்கூடியது வந்து பைனாப்பிள் ஜூஸ் அல்லது சுகர் கேன் ஜூஸ் குடிச்சிக்கலாம். நண்பர்களே, இப்போது வந்து அந்த குருங்கிற கிரகம் ஒவ்வொரு வீட்லேயும் இருந்தால் என்ன பலன்கிறத லைட்டாக பார்த்துட்டு ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த குருன்னு சொல்லக்கூடிய ஒரு லக்னம், அதாவது ஒன்றாம் வீட்டில் இருந்தால் லோக வசியம் ஏற்படும்னா என்ன கணக்குன்னா, உலகத்தை எல்லாருமே வசியப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவன் முகத்தில் ஒரு ஆகர்ஷண அட்ராக்ஷன் இருக்கும், பேச்சு சாமர்த்தியம் இருந்துக்கிட்டு இருக்கும். இலக்கண இலக்கியங்களில் வந்து நிபுணன், அதாவது வந்து இலக்கணம் இலக்கியம் நிறைய பேருக்கு இருக்கும், ஆனால் இலக்கணத்தில் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. இவர் இலக்கணம் இலக்கியம் ரெண்டுலேயுமே ரொம்ப நிபுணத்துவம் பெற்றவர், சிறந்த வித்வான். ஒரு தோற்றம் வந்து கண்ணியமான தோற்றம். இவர் தப்பு பண்ணிட்டார்னு யாரும் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு கண்ணியமான தோற்றம். தீர்க்காயுள், எல்லோராலையும் நன்கு நன்கு மதிக்கப்படுவார். அந்த உடம்பு வந்து கொஞ்சம் ஸ்தூல சரிதம்னு சொல்லுவாங்களா, கொஞ்சம் நீர் உடம்பு மாதிரி கொஞ்சம் ஃபேட்டியாக இருந்துக்கிட்டு இருக்கும். அதிகார சக்தி உடையவராகவும் தலைவராகவும் அரசியலில் வெற்றி உடையவராகவும் இருப்பார். நல்ல தெய்வ பக்தி இருந்துக்கிட்டு இருக்குது, தெய்வ அனுகிரகம் கூட அவருக்கு இருக்குது. அடுத்து ரெண்டாம் வீட்டில் குரு இருந்தால் என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டாம் வீட்டில் ஒருத்தர் ஜாதகத்தில் குருங்கிற கூறிய கிரகம் அமைப்பு இருந்தால் அவர் வந்து மகா புத்திசாலி, ரொம்ப பெரிய புத்திசாலி, ரொம்ப கௌரவம் உடையவர், மிகவும் உயர்ந்த கௌரவம் உடையவர், டாக்கிங் கெப்பாசிட்டி, சிறந்த பேச்சாளி. அப்போது அந்த வியாபாரத்தில் கூட ரொம்ப கெட்டிக்காரர். பணம் எப்படி இருந்தாலும் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா குருங்கிறவர் வந்து தனகாரர் இல்லையா, அது தனஸ்தானத்தில் அவர் உட்காரும்போது பணம் எவ்வளவு நாளும் வந்து கொண்டே இருக்கும். நல்ல குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும், குடும்ப சந்தோஷம் உடையவர். கூர்மையான புத்தி, ஒரு ஷார்ப்பான புத்தி உண்டு.
கொஞ்சம் ஹியூமர் ஆஃப் சென்ஸ், அதாவது ஹாஸ்யமாக நகைச்சுவையாக பேசக்கூடியவர். கவலையற்ற வாழ்க்கையை உடையவர். கவலையற்ற வாழ்க்கை இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஹாஸ்யம் நகைச்சுவை வந்திருந்தானே இது. நண்பர்களே, இப்பொழுது நாம் ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு விருப்பமுடையதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதலில் மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கிறது. பிறர் தயவை நாட வேண்டிய அவசியம் ஏற்படாது. இன்னொருத்தரோட ஹெல்ப் பண்ணி தான் நம்ம ஜெயிக்கணுங்கக்கூடிய அவசியம் இல்லை. சுயமாகவே நீங்கள் யாருடைய தயவும் தேவையில்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிறது. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நீங்கள் தான் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வருகின்றது. நண்பர்கள், சுற்றத்தினர் எல்லாராலும் நன்மையே கிடைக்கிறது. கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு போகுது. எல்லாம் அவன் செயல்கக்கூடிய மென்டாலிட்டியே வந்துடுச்சு. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கும் சரி நண்பர்களால் நன்மை உண்டாகிறது. வழக்கு விவகாரங்கள் எதுவும் நடந்து கொண்டிருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். சந்திராஷ்டமம் இன்னைக்கு, அதனால் புதிய முயற்சிகள் எதிலையும் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் சுப காரியங்கள், மங்களகரமான காரியங்கள் நடக்கப் போகின்றன. அடுத்து மிதுன ராசி. செய்கின்ற தொழிலை பாராட்டும், உத்தியோகம் செய்கிறவர்களுக்கு பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. எதிரிகளால் கூட உதவியும் நன்மையும் கிடைக்கப் போகின்றது. இவங்களுக்கு கூட்டு வியாபாரத்துக்கு பார்ட்னர்ஷிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் வருது, தாராளமாக செய்யலாம். சிலருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுவதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாவதும் நடக்கும். புதிய தொடர்புகள், புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் வந்தால் அதில் அதனால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருந்து கொண்டு இருக்கிறது. கொஞ்சம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். அடுத்து கடகராசி. குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஆரோக்கியம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கின்றது. நினைத்தவை நடைபெற போகின்றது. நினைச்சதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடக்கப் போகிறது. பெரியோர்களோட சந்திப்பு, தொழிலில் முன்னேற்றம் ஆகியவையும் நடைபெறப் போகிறது. இளைஞர்களுக்கு காதல் மலர வாய்ப்புள்ளது. அடுத்து சிம்மராசி. புது வீடு, நிலம் வாங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை, சிச்சுவேஷன் ஏற்படுகிறது. புத்தாடையும் புதிய நகைகளும் வாங்கலாம். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். பெற்றோரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அவர்களால் பொருள் சேரும்.
பதவி உயர்வுக்கு வாய்ப்பு உள்ளது. அடுத்து கன்னியாராசி. முன்னெச்சரிக்கையுடன் காரியங்களை செய்யாவிடில் கெட்ட பேர் ஏற்பட வாய்ப்புள்ளது. வீட்டிலும் வெளியிலும் கூட எதிர்ப்புகள் இருக்கின்றன. துணிவுடன் காரியங்களை பண்ணிங்கன்னா கரெக்டாக வெற்றி கிடைக்கும். மனைவி மக்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறார்கள். அடுத்து துளாராசி. புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டாகும். நண்பர்கள், சுற்றத்தினர் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரிலேஷன்ஷிப்பு கூட நன்றாக இருக்கிறது. தொழில் முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கின்றது. புதிய நண்பர்கள் கிடைக்கின்றார்கள். ஆடை, ஆபரணம், நகை இதெல்லாம் சேருகிறது. அடுத்து விருச்சிக ராசி. பிடிவாத குணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டு இருக்குது. அப்படி பிடிவாதமாக ஒன்றை செய்யும்போது எதிர்பாராத விதமாக நல்ல வெற்றியும் கூட கிடைக்கின்றது. விரோதிகள் செய்யும் இடையூறுகள் கூட உங்களுக்கு நன்மையாக மாறிவிடுகின்றன. எல்லாம் குருவின் அருள். அடுத்து தனுசு ராசி. மன நிம்மதி ஏற்படும். தொட்டதெல்லாம் பொன்னாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கின்றன. செய்தொழிலில் வானொலாக உயரும் செல்வம், செல்வாக்கு அதிகரிக்கும். புகழ் ஏற்படும். மனைவி மக்களால் நன்மை உண்டாகிறது. உடலில் கொஞ்சம் ஓவர் ஹீட்டு ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. அதை குறைப்பதற்கு உண்டான நடவடிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து மகர ராசி. நம்பிக்கையுடன் செய்யும் காரியங்கள் ஏமாற்றத்தை அளிக்கின்றன. வேண்டா வெறுப்புடன் செய்யும் காரியங்கள் அதிக நன்மைகளை தருகின்றன. அது உறவினர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்களால் உதவி, எப்போதுமே நண்பர்களால் உங்களுக்கு உதவி இருந்து கொண்டு வருகிறது. அடுத்து கும்பராசி. வீண் ஆத்திரம் ஏற்பட்டு நல்லவர்களையும் விரோதித்துக் கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள். மனைவி மக்களிடம் அதிக ஈடுபாடு இருக்கிறது. சுயநலம் கொஞ்சம் ஜாஸ்தியாக செல்ஃபிஷ்னஸ் இருந்துக்கிட்டு இருக்குது. கூட்டு தொழில் செஞ்சால் அதில் நன்மை ஏற்படுகிறது. அடுத்து மீனராசி. எதிர்பாராத வகையில் நண்பர்கள், உறவினர்களோட விரோதம் ஏற்படுகிறது. குடும்பத்தினரை தவிர மற்றவர்கள் உதவி புரிபவர்களாக இருக்க மாட்டார்கள். கடன் தொல்லை, உடல்நல குறைவு ஏற்படும். எதிலையும் எச்சரிக்கையாக இருங்கள். நண்பர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.